ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம டே 5ஓட weightloss dinnerrecepie தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது, அதுவும் இல்லாமல் சட்டுன்னு 10லேருந்து 15 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாங்க. வாங்க இது என்ன ரெசிபின்னு வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இந்த மாதிரி வெயிட் லாஸ் ரெசிபிஸ்லாம் உங்களுக்கும் பிடிக்கும்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் நல்லா சூடானவுடனே கடுகு, சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். இது நல்லா கொஞ்சம் பொரிய ஆரம்பித்த உடனேமே ஒரு பல்லாரி வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நம்ம இதோட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம காரத்துக்கு தகுந்த அளவுக்கு 2 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மல்லி இலை எடுத்திருக்கேங்க. இது எல்லாத்தையுமே ரஃப்பாக மிக்சி ஜாரில் சேர்த்து தட்டிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரட்டும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலையிலையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கிற இஞ்சி பச்சை மிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம ராகியை வச்சு தாங்க இந்த ரெசிபி செய்ய போகிறோம். நான் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். இந்த 1 கப் மாவுக்கு 2 கப் தண்ணி விட போகிறோங்க. இப்போ அந்த கப்பில் 2 கப் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க, கல் உப்பு. இப்போ தண்ணி நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம வெயிட் லாஸ்க்கு ரெடி பண்ணும்போது இந்த மாதிரி ஆவியில் வேக வச்ச உணவுகளாக எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஈஸியாகவே வெயிட் லாஸ் ஆகுங்க. முக்கியமாக இரவு நேரத்தில் இந்த மாதிரி லைட் ஃபுட்டாக எடுக்கும்போது ரொம்பவே நல்லது. நம்ம வெயிட் லாஸ்க்கு நல்லாவே சப்போர்ட் பண்ணும். இப்போ பாருங்கள், நல்லாவே கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காயை சேர்த்துக்கலாங்க டேஸ்ட்டுக்காக. இப்போ நம்ம ராகி மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். கட்டி எதுவும் வராத மாதிரி நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூட்லேயே மாவு நல்லா வெந்து வந்துடும் உங்களுக்கு. இது அப்படியே கொஞ்சம் ஆறட்டும்.
ராகிங்கிறது நம்மளுக்கு கால்சியம் சத்து ரொம்பவே அதிகமாக உள்ளதுங்க. கண்டிப்பாக 30 வயசு 40 வயசு நெருங்குற பெண்கள்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபீஸை அடிக்கடி உணவில் எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மாவு நல்லா சூடாகி ஆறிடுச்சு. இப்போ நம்ம உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட சைஸில் உருண்டைகளை உருட்டி வச்சுக்கலாம். இதை நம்ம இப்போ ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இந்த மாவு எல்லாத்தையுமே உருட்டி வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த சைஸில் உருட்டி வச்சுருக்கேன். இதே மாதிரியே எல்லா மாவையும் உருட்டிக்கலாம். இப்போது இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சுங்க. நம்ம உருட்டி வச்ச உருண்டைகளை ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நமக்கு ஈஸியாக சட்டுன்னு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ராகி ரெசிபீஸ் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஈஸியான ராகி டின்னர் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். உங்களுக்கு வயிறுமே நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இரவில் அடிக்கடி பசி வராதுங்க. நல்லா பூ போல் சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த வெயிட் லாஸ் ரெசிபீஸோட வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேங்க. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள். Thank you.